அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, இன்றைக்கி சிக்கன் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் முதல்ல எண்ணெயை ஊற்றிட்டு சிக்கனை வந்து தயிரில் ஊற வச்சுருக்கேன். சமையல் செஞ்சாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி வெங்காயம் போட்டு தக்காளி பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொத்தமல்லி தூள் அதெல்லாம் போட்டுக்கோங்க. எல்லாம் தனித்தனியாக போட்டு அதுக்கப்புறம் பெப்பர் தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு எலுமிச்சைப்பழம், தயிர் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். அப்புறம் சிக்கனை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை போட்டு கொத்தமல்லி போட மறந்துட்டேன், அதனால் கொத்தமல்லி போட்டிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். வேக வச்ச பிறகு நல்லா கொதி வந்ததும் அல்ஹம்துலில்லாஹ் இறக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.